Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். அம்மனுக்குரிய இந்த ஆடி மாதத்துல நமக்கு இருக்கக்கூடிய பெரும் கடன் தொகையை கரைத்து கொள்ள ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளி, அம்பாள் அவதரித்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதம் வாய்ந்த மகா சக்தி வாய்ந்த நாள்ல நாம் வேண்டிய வரங்களை எல்லாம் அந்த அம்பாளிடமிருந்து மிகச் சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள்ல என்ன பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும்? வரக்கூடிய ஆடி மாத வெள்ளிக்கிழமை அன்று மட்டும்தான் இதை செய்ய வேண்டும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு முன்பாக, அதாவது ஆறு மணி ஆக போகிறது என்றால் ஒரு பத்து நிமிடத்திற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கிவிட வேண்டும். மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கினால் ஆறு மணிக்கு மேல இந்த விளக்கை எரிந்தாலும் தவறு கிடையாது. ஆனா ஆறு மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை நாம் தொடங்கிவிட வேண்டும். அதற்கு தேவையானது ஒரு பெரிய மண் அகல் விளக்க தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது பஞ்சகவ்ய விளக்கு. எல்லா நாட்டு மருந்து கடைகள்லயும் கிடைக்கக்கூடியது, அதை வாங்கி வச்சுக்கோங்க. எடுத்து வைத்திருக்கக்கூடிய பெரிய மண் அகல் விளக்குக்கு நடுவுல இந்த பஞ்சகவ்ய விளக்கை வைத்து அது நிரம்ப பசு நெய் ஊற்றி திரி போட்டு அந்த நெய்யில் இரண்டு சிட்டிகை பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு விட வேண்டும். இந்த விளக்கை ஏற்றி வைத்து விடுங்கள். இந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து மகாலட்சுமியிடமும் குல தெய்வத்திடமும் கடன் கரைய வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலே உங்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கும், உங்கள் கணவருக்கு இருக்கக்கூடிய கடன் சுமையானது குறையும். அடுத்து வழக்கம் போல உங்க வீட்டு பூஜை அறையிலையும் விளக்குகளை ஏற்றி எப்போதும் போல வெள்ளிக்கிழமை வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். இந்த விளக்கு மெல்லமாக எரிய தொடங்கி நெய் தீரும் வரை எரிந்த பின்பு அந்த விளக்கு முழுவதும் எரிந்து சாம்பலாகிடும். அந்த அளவுக்கு விளக்கை எரியவிட வேண்டும். இந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வைத்தால் ஒரு சின்ன யாகம் செய்ததற்குண்டான பலனை நம்மால் பெற முடியும். இந்த புகை வீடு முழுவதும் பரவும் போது வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் அழிக்கப்படும். அதோடு சேர்ந்து உங்கள் கடனும் அழிந்து போகும் என்பதுதான் இந்த பரிகாரத்துல இருக்கக்கூடிய நன்மையும் நம்பிக்கையும்.
எந்த வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்தாலும் தவறு கிடையாது. ஆனா ஆடி முதல் வெள்ளிக்கிழமைகள்ல செய்யறது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த நாள்ல, அதாவது ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை செய்தால் இரட்டிப்பு பலனை நம்மால் பெற முடியும். பசுவிலிருந்து எடுக்கப்பட்ட பால், தயிர், சாணம், நெய், கோமியம் இந்த ஐந்து பொருட்களின் கலவைதான் பஞ்சகவ்ய விளக்கு. பாலில் சந்திரன், தயிரில் வாயு பகவான், சாணத்தில் சனி பகவான், சுத்தமான நெய்யில் சூரிய பகவான், கோமியத்தில் வருண பகவான் குடியிருப்பதாக ஐதீகம். நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்கு இவர்கள் அந்த பஞ்சகவ்ய விளக்கின் மூலம் நம்முடைய வீட்டிற்கு வருகை தருவார்கள். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்களை நாம் முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். பல வீடுகள்ல இன்றைக்கு பஞ்சகவ்ய விளக்க நம்ம சாதாரணமாக ஏற்றி வருகின்றோம். அது ரொம்ப நல்லது. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாள்லயும் மாலை இது போன்ற நெய்யோடு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து திரி போட்டு நாம் இந்த பஞ்சகவ்ய விளக்கை எரிய விட்டால் நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான கடனானது தீர்ந்து பெருவாழ்வு நமக்கு அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.